அனைவருக்கும் வணக்கம். வர்ற கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் உங்களுக்கு ஜோவி சீடை பண்ணி காட்டுறேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் மைதா மாவு ஒரு கப்பு, சீனி ஒரு ஸ்பூனு, உப்பு சிறிதளவு, பொரிப்பதற்கு நெய், ஒரு சீப்பு, அவ்வளோதாங்க. ஒரு கப் மைதா மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சோண்டு உப்பும் ஒரு ஸ்பூன் சீனியும் சேர்த்துக்கிறேங்க. கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி இதை நல்லா கரைச்சிக்கிறேன். கரைச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் ஊற்றி இது நல்லா கெட்டியாக பிணைஞ்சிட்றேங்க. இந்த மாதிரி நம்ம கரைச்சி சேர்க்கறதுனால மாவில் வந்து நமக்கு ஈவனாக எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இந்த மாதிரி பிணைஞ்சு உருட்டி வச்சிடுறேங்க. ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டு காட்டுறேங்க. ஒன்று வந்து சீப்பு, இன்னொன்று வந்து ஒரு மரக்கட்டைங்க. அவ்வளோதான். இந்த மரக்கட்டை வந்து எங்கள் மாமியாரோடதுங்க. ஆனால் இது எனக்கு இதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. இது இது ஆக்சுவலாக சீப்பு சீடை செய்கிற கட்டைன்னு சொல்லுவாங்கங்க. இப்போ நான் ஒரு விரலில் எண்ணெயை தடவிட்டு இந்த உருண்டையை எடுத்து இந்த சீப்பை வச்சு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேங்க. இப்போ ரைட்லேருந்து இப்படி இந்த பக்கம் லெஃப்ட்டு போனீங்கன்னா இந்த மாதிரி உருட்டிட்டு வருங்க. அப்படி சோவி மாதிரி கீழே விழுகுங்க நம்மளுக்கு. ஒரு வாட்டிக்கு இன்னொரு ட்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துருங்க. அடுத்தடுத்து வர்றது அதுவாகவே உருட்டிக்கிட்டு வந்துருங்க நம்மளுக்கு. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். ஒரே ஒரு புது சீப்பு மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா போதுங்க. அழகாக இது மாதிரி செஞ்சிடலாம். இது மாதிரி நம்ம இருக்கிற உருண்டையெல்லாம் ஒரு பிளேட்டில் வந்து பண்ணி வச்சுக்கிறோங்க. நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க இது. நம்ம அரிசிலாம் வச்சுட்டு வெடிக்குமான்னு பயந்துட்டுருக்கிறதுக்கு மைதா மாவு வச்சுட்டு நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாங்க. இப்போ நான் இந்த கட்டையை வச்சு உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இந்த கட்டையில் இன்னும் அழகாக வருங்க. இப்போ இந்த எண்ணெயை தடவிட்டு மேலேருந்து கீழ் நோக்கி நான் இந்த மாதிரி உருட்டி விடுறேன். நம்ம எவ்வளவு அழுத்தம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு இந்த டிசைன் வந்து நமக்கு அழகாக கிடைக்குங்க. இந்த மாதிரி கட்டை நீங்கள் ஆசாரிட்ட கூட சொல்லி செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வருங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் க்ளோஸ் ஆகி உள் பக்கம் வந்து இந்த மடங்கின மாதிரி இருக்கிறதுனால இது சோவி மாதிரி இருக்குதுங்க. அதனால இதுக்கு பேர் சோவி சீடைன்னு சொல்கிறாங்கங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுக்கிறோங்க. இது வெடிக்குமோ அப்படிலாம் பயப்படவே நம்ம தேவையில்லைங்க. எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி நம்ம உருட்டி செஞ்சு வச்சிட்றோங்க. அவ்வளோதான். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு சட்டியில் எண்ணெயை காய வைக்கிறோங்க. மிதமான சூட்லேயே நம்ம வைக்கிறோம். ரொம்ப நெருப்பு இதுக்கு வேண்டாம். ஏன்னா இது மைதா மாவு போட்டோன்னே செவந்துரும் இல்லையா, அதுக்காக தீயை நிதானமாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு மெதுவாக பொரித்து எடுக்கிறோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே இருக்கிறது நல்லா வெந்து கிறிஸ்பியான நமக்கு சீடை வந்து கிடைக்குங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கோல்டன் கலர் வரும்போது நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கவும் எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதுங்க, செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு புதுவிதமான சீடை செஞ்சு பாருங்கங்க. ரொம்ப நன்றிங்க.